பெண்கள் ஆண்களுக்கு அனுப்பும் ரகசிய மெசேஜுகள் என்னென்ன தெரியுமா? பெண்கள் தங்களுக்கு மிகவும் பிடித்த ஆண்களுக்கு எப்படியெல்லாம் மெசேஜ் அனுப்புவார்கள் என்பது குறித்துதான் வீடியோவில் பார்க்கப் போகிறோம். ஒரு காலத்தில்தான் விரும்பும் பெண்ணிடம் ஆண்கள் தங்களுடைய மனதை வெளிப்படுத்த நேரடியாக தாங்களே சென்று தைரியமாக வெளிப்படுத்துவார்கள். அப்படி நேரில் சொல்ல தயக்கம் ஏதேனும் இருந்தால் தன்னுடைய நண்பர்கள் மூலமாகவோ அல்லது அந்த பெண்ணின் தோழிகள் மூலமாகவோ வெளிப்படுத்துவார்கள். அப்படி தூதுவிட்டு தன்னுடைய மனதை வெளிப்படுத்திய காலமெல்லாம் போய் அதன்பின் கிளியை தூதுவிடுவது, வீட்டில் இருக்கும் சின்ன குழந்தைகளிடம் லெட்டர் கொடுத்தனுப்புவது எல்லாம் அவுட்டேட்டாகிவிட்டது. தற்போது எல்லாமே டிஜிட்டல் மயம்தான். Smart phone, social media status, Instagram இப்படி பல வழிகளில் தங்களுடைய விருப்பமானவர்களுக்குச் செய்திகளை அனுப்பத் தொடங்கிவிட்டார்கள். மூன்றாவது ஒரு நபரின் உதவி தேவைப்படாமலே போய்விட்டது. தற்போது எல்லாமே டிஜிட்டல் மயம்தான். அந்த டிஜிட்டல் உலகத்துக்குள் ஆணும் பெண்ணும் தங்களுக்குள் எப்படி செய்திகளை பரிமாறிக் கொள்கிறார்கள் என்று இங்கே விளக்கமாகப் பார்க்கலாம். மெசேஜ் பரிமாற்றம். ஆண்கள் பெண்களைக் கவர்வதற்கு அவர்களுக்குப் பிடித்த ஏதாவது ஒரு போட்டோ அனுப்புவது, பிடித்த மாதிரி ஸ்டேட்டஸ் வைப்பது போன்ற விஷயங்களில் இறங்குவார்கள். தான் விரும்பும் பெண்ணைக் கவர பல உள் அர்த்தங்கள் கொண்ட மெசேஜுகளை அனுப்புவார்கள். எப்படிப்பட்ட குறியீட்டு மொழியில் நீங்கள் மெசேஜ் அனுப்பினாலும் பெண்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை வாசித்தால் புரிந்து கொண்டு விடுவார்கள். நீ நினைப்பது எனக்கு புரிந்துவிட்டது என்பது போல் ஒருபோதும் காட்டிக்கொள்ளவே மாட்டார்கள். தெரியாதது போலவே பையன்களை டீலில் அலைய விடுவார்கள். ஆனால் வெளியில் எல்லாம் தெரிந்தது போல காட்டிக்கொள்ளும் ஆண்களுக்கு உண்மையாகவே பெண்கள் அனுப்பும் சில மெசேஜுகளுக்கு அர்த்தம் புரியாது. அவர்கள் தங்களைப் பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதையும் புரிந்து கொள்ளவே முடியாது. காதல் மெசேஜுகள். எப்படிப்பட்ட மெசேஜுகளுக்கும் விளக்கம் கண்டுபிடித்து விடலாம். ஆனால் பெண்கள் உன்னை எனக்கு பிடித்திருக்கிறது என்று நேரடியாக ஒருபோதும் சொல்வது இல்லை. அவர்களுக்கே உரித்தான சில மொழிகளில் சொல்வார்கள். அதை புரிந்து கொள்ள இந்த ஆண்கள் பயங்கரமாகத் திணறுகிறார்களே, இவள் நம்மைப் பற்றி என்னதான் நினைக்கிறாள், என்ன சொல்கிறாள், காதலிக்கிறாளா இல்லையா என்று யோசித்தே மண்டை குழம்பிப் போவார்கள். ஆனால் அந்த மெசேஜை அனுப்பும் பெண்கள் இவன் என்னதான் செய்கிறான் பார்ப்போம் என்று ரொம்ப கூலாக இருப்பார்கள். அப்படி நீங்கள் கூப்பிட்டதும் வெளியில் உங்களுடன் வர விரும்பும் பெண்கள் என்னென்ன மாதிரியான மெசேஜுகளை அனுப்புகிறார்கள், அந்த மெசேஜுக்குப் பின்னால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். பெண் விரும்பும் ஆண். ஒரு பெண்ணிடம் இருந்து உங்களைத் தேடி தானாகவே மகிழ்ச்சியான மெசேஜுகள் வருகிறதென்றால் அதை நினைத்து முதலில் பெருமைப்படுங்கள்.
பெண்கள் எவ்வளவு நல்ல ஆணாக இருந்தாலும், எவ்வளவு அதிகமாக பிடித்திருந்தாலும் அவ்வளவு சீக்கிரம் அதை வெளிப்படுத்தவோ வெளிப்படையாக எடுத்துரைக்கவோ மாட்டார்கள். அப்படி வெளிப்படையாக தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறார்கள் என்றால் அவர்கள் உங்களை தன் அருகில் அனுமதிக்கிறார்கள் என்று அர்த்தம். நம் மனம் கவர்ந்தவருடன் பேசுவது என்பது அந்த காலத்தைப் போல கடினமானது இல்லை. உணர்வுகளை கொட்டித் தீர்க்க பல வாட்ஸ்அப், மெசஞ்சர் மாதிரி பல வகையான ஆப்கள் இருப்பது வேலையை சுலபமாக்கிவிட்டது. எதுவுமே எளிதாக கிடைக்கும் போது அது சார்ந்த சிக்கல்களும் குழப்பங்களும் நிறையவே உருவாகிவிடும். உங்களுக்கு பிடித்த ஒரு பெண் உங்களுக்கு அடிக்கடியும் வெளிப்படையாகவும் மெசேஜ் செய்யும் போது அது டேட்டிங்கிற்கான அழைப்புதானா என்பதை எப்படி புரிந்து கொள்வது? குழப்பத்தை விடுங்கள், நாங்கள் உதவுகிறோம். சில பெண்களிடம் இந்த தலைப்பு குறித்து கருத்து கேட்டதில் அவர்கள் மனம் கவர்ந்த ஆணுக்கு மட்டும் டேட்டிங் செய்யும் நோக்கத்துடன் அனுப்பும் ஐந்து வகையான மெசேஜ்களை பட்டியலிட்டார்கள். உங்களுக்கு இந்த வகையான மெசேஜ்கள் வருகிறதென்றால் கங்கிராட்ஸ். தனியாக ஒரு பெயர். பெண்களுக்கு பொதுவாக ஒரு பழக்கம் இருக்கிறது. தன்னை எல்லோரும் ஒரே மாதிரி அழைப்பது அவர்களுக்கு பிடிக்காது. ஒவ்வொரு ரகமாக பிரித்து வைத்திருப்பார்கள். நண்பர்கள் எப்படி அழைக்க வேண்டும்? நெருங்கிய நண்பர்கள் எப்படி அழைக்க வேண்டும்? தனக்குப் பிடித்த பர்சனலான ஆள் எப்படி கூப்பிட வேண்டும் என்றெல்லாம் தனித்தனியே வகைப்படுத்தி வைத்திருப்பார்கள். அதேபோலதான் தனக்குப் பிடித்த நபர்களை அழைக்கும் போது தனக்கென தனியே சிலர் பெயர்களை வைத்துக் கொண்டுதான் அழைப்பார். அப்படி நீங்கள் விரும்பும் பெண் உங்களை ஏதேனும் செல்லப் பெயர் வைத்து அழைத்தால் நீங்கள் மிகவும் நெருங்கிவிட்டீர்கள் என்று அர்த்தம். அந்த வாய்ப்பை ஒருபோதும் மிஸ் பண்ணிவிடாதீர்கள். பர்சனல் ஸ்டிக்கர். பொதுவாக சோசியல் மீடியாக்களில் நண்பர்களுடன் சாட் செய்கின்ற பொழுது சில சமயங்களில் இமோஜிக்களை அனுப்பி விளையாடிக் கொண்டிருப்போம். நிறைய எழுதுவதை விட என்ன நினைக்கிறோம் என்பதை இமோஜிக்களில் சிம்பிளாக சொல்லிவிட நினைக்கிறோம். அப்படியே அனுப்பினாலும் கூட எல்லோருக்கும் எல்லா விதமான இமோஜிகளையும் எல்லோரும் அனுப்பிவிடுவதில்லையாம். குறிப்பிட்ட சில நபருக்கு குறிப்பிட்ட சில இமோஜிக்களைத்தான் திரும்பத் திரும்ப அனுப்புகிறார்களாம். அவர்கள் அனுப்பும் இமோஜிக்களை வைத்தே அந்த இரண்டு நபர்களுக்கு இடையிலான உறவு முறைகளையும் நெருக்கத்தையும் அறிந்து கொள்ள முடியும் என்கிறார்கள். அப்படித்தான் பெண்கள் பெரிதாக இமோஜிக்கள் அனுப்புவதில்லை. அவர்கள் அதிகமாக டைப் செய்துதான் அனுப்புவார்களாம். ஆனால் தாங்கள் விரும்பும் நபருக்கு அடிக்கடி தங்களுக்கு பிடித்த இமோஜிக்களை அனுப்பி விளையாடுவதில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இருக்கிறார்களாம். அப்படி உங்களுக்கு பிடித்த நீங்கள் விரும்பும் பெண் உங்களுக்கு பர்சனலான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய இமோஜிக்களை அனுப்பினால் அதை புரிந்து கொண்டு மற்ற வேலைகளை ஓரங்கட்டிவிட்டு அவர்களுடன் பேச ஆரம்பியுங்கள். உடனே குஷியாகி உங்களுடைய டேட்டிங் பிளானுக்கு கூட ஓகே சொல்லி நிறைய வாய்ப்பிருக்கிறது. பிரியா, என்ன பண்றீங்க? ஒரு பெண்ணிடம் அடிக்கடி நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க என்று யாராவது கேட்டால் ஒன்னும் இல்ல சும்மாதான் இருக்கேன்னு ஒரு நாலு முறை சொல்லுவார். ஐந்தாவது முறை அதே கேள்வியைக் கேட்டா எரிச்சலடைந்து விடுவார்கள். ஆனால் அதுவே நீங்கள் விரும்பும் பெண் உங்களுக்கு என்ன பண்றீங்க, பிரியா பிசியா என்று மெசேஜ அனுப்புகிறார் என்றால் உடனே பிசி என்று அனுப்பிவிடாதீர்கள். வேலையாகவே இருந்தாலும் ஃப்ரீதான் என்று சொல்லி வையுங்கள். ஏனென்றால் அவர் உங்களிடம் நேரம் செலவழிக்கவும் உங்களிடம் மனம் விட்டுப் பேசவும் எண்ணுகிறார் என்று அர்த்தம். அப்படியே பேச்சு கொடுக்க ஆரம்பித்து உங்களுடைய விருப்பத்தையும் சொல்லிவிடுங்கள். முடிந்தால் ஒரு காபி ஷாப்புக்கு அழைத்துப் போய் அங்கே உங்கள் மனதை வெளிப்படுத்தி சர்ப்ரைஸ் கொடுங்கள். வேறு ஏதாவது வித்தியாசமான முறையில் உங்கள் விருப்பத்தை வெளிப்படுத்த முயற்சி செய்தால் இன்னும் பெண்களுக்கு உங்களை மிக பிடிக்கும். ஏனென்றால் பெண்களுக்கு தான் விரும்பும் ஆண் மற்ற ஆண்களை விட வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். ஸ்டேட்டஸ் டிபிக்கள். சமீப காலமாக உங்களுக்கு நெருக்கமானவராக இருந்தால் கூட அவர் தற்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று தெரிந்து கொள்ள அவருடைய வாட்ஸ்அப் அல்லது பேஸ்புக் ஸ்டேட்டஸை தான் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நம்முடைய அவ்வப்போதைய மனநிலையை வெளிப்படுத்துவதற்கான களமாக அதை பார்க்கிறோம். அப்படி நீங்கள் வைக்கும் ஸ்டேட்டஸை பார்த்து யாராவது மூன்றாவது நபர் பாராட்டினால் நமக்கு சந்தோஷம் தாங்காது. அதிலும் நீங்கள் விரும்புகின்ற பெண் உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்களை பார்த்துவிட்டு அது பற்றி உங்களிடமே பேசினால் உங்களுக்கு எவ்வளவு குஷியாக இருக்கும். பெண்கள் பொதுவாக அப்படி பேசுவதில்லை. அப்படி குறிப்பாக அந்த விஷயத்தை எடுத்து பேசுகிறார் என்றால் உங்களுடைய சோசியல் மீடியா ஆக்டிவிட்டிகளில் உங்களை பின்தொடர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்கிறார், உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை அடிக்கடி பார்க்கிறார் என்று அர்த்தம். அப்படி ஒரு பெண்ணை எக்காரணம் கொண்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. சிறுவயது படங்கள், புகைப்படங்கள் என்றாலே அதில் நாம் அழகாய் தெரிய வேண்டுமென்று நினைப்போம். அதிக சிரத்தையுடன் படங்கள் எடுப்போம். அதிலும் பெண்களுக்கு சொல்லவா வேண்டும், தாங்கள் தூங்கும்போது கூட அழகாகத் தெரிய வேண்டுமென்று நினைப்பார்கள். அப்படி இருக்கும்போது புகைப்படங்களில் எப்படி இருக்க வேண்டும் என நினைப்பார்கள் என உங்களுக்கு தெரியாதா? ஆனால் அழகாகவோ அழுக்காகவோ அழுது வடிந்து கொண்டோ எப்படி இருந்தாலும் நாம் ரசித்துப் பார்க்கக்கூடிய புகைப்படங்கள் என்றால் அது நம்முடைய குழந்தை வயது படங்கள்தான்.
ஆண்களாக இருந்தாலும்
இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவ்வளவு எளிதாக தங்களுடைய குழந்தை வயது புகைப்படங்களை தங்களுடைய எதிர்பாலின நண்பர்களுக்கோ காதலிப்பவர்களுக்கோ காட்ட மாட்டார்கள்.
அதிகமாக வெட்கப்படுவார்கள். அதிலும் பெண்களிடம் அப்படிப்பட்ட ரகசிய புகைப்படங்களை உங்களால் ஒருபோதும் கேட்டுப் பெற்றுவிடவே முடியாது. அதையும் மீறி ஒரு பெண், அதிலும் நீங்கள் விரும்பும் ஒரு பெண் தானாகவே முன்வந்து அவருடைய சிறுவயது குழந்தை புகைப்படத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார் என்றால், அவர் உங்களை அவரிலிருந்து பிரித்துப் பார்க்கவில்லை, அவருடைய வாழ்வில் உங்களை முக்கியமான ஆளாகக் கருதுகிறார் என்று அர்த்தம். இது உங்களுக்கான பாசிட்டிவ் சிக்னல். அதை ஒருபோதும் மிஸ் பண்ணிவிடாதீர்கள். அப்படி ஒரு பெண் தன்னுடைய பாலே கால படத்தை உங்களுக்கு அனுப்பினால் நீங்கள் உடனே பயப்படாமல் உன்னை இப்பவே பார்க்கணும் போல இருக்குன்னு தைரியமா சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.